முதல் செய்தி, விசிகாவுடைய வன்னியரசு, இவர் துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார். ஆணவ படுகொலைக்கு எதிரான சமூக நீதி கருத்தரங்கம் அப்படின்னு ஒன்று நடந்திருக்கு. அதில் எவிடன்ஸ் கதிர், டைரக்டர் அமீர் இவங்கெல்லாம் பல பேர் கலந்துட்டு இருக்காங்க. அதில் வன்னியரசு கலந்து கொண்டு இந்த ஆணவ படுகொலைக்கு காரணமே ராமர் தான், இந்து சனாதனம் தான், சம்பூகன் என்பவனை வந்து பிராமணர்களுக்காக அவன் தலையை வெட்டினான், தவம் செய்திருந்த சம்பூகனை. ராமருக்கும் ராமதாசுக்கும் வித்தியாசம் இல்லை. அங்க எப்படி சனாதன தர்மம் வந்து பிராமணர்களுக்காக ஒரு படுபாதக செயலை செய்ய சொல்கிறதோ அதே போல இந்த ஜாதி தலைவர்களும் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை எப்படி பார்க்க?
தமிழகத்திலே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெங்கு மலேரியா போல சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று ஒருத்தர் பேசினாரு. இப்ப இந்த கேஸ் பெண்டிங்ல தான் இருக்கு.
ஆமா,
ஒரு கால் அடுத்து வந்து திமுக ஆட்சிக்கு வரவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக உள்ள போவார் என்று சொல்கிறார்கள். இது ஒரு கவசம் மாதிரி இருக்கு, அவ்வளவுதான். அதனால வன்னி அரசு புரிஞ்சிட்டு பேசணும். அதே போல இப்ப வந்து ராமாயணத்தை பத்தி இவர் பேசுறார். பேசுறதுக்கு முன்னாடி ராமாயணத்துல என்ன சொல்லியிருக்குன்னு தெரிஞ்சிட்டு பேசணும். தெரியாம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினா வந்து உடனே கை தட்டுவாங்க, அங்க இருக்கவங்க கை தட்டுவாங்க. ஆனா உலகத்துல எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? இந்த சம்பூகன் வதம் என்பது ராமாயணத்துல உத்தரகாண்டத்திலே வருகிறது. உத்தரகாண்டம் என்பதே கூட வந்து ராமாயணத்தின் பகுதியாக பொதுவாக பார்க்கப்படுவதில்லை.
பார்க்க
இறைச்சர்கள் இருந்தா சில பேர் சொல்றாங்க, நம்ம அந்த பகுதிக்கு போக வேண்டாம். ராமாயணத்திலே கூட இப்படி செய்யக்கூடிய எல்லாவற்றிற்கும் கேள்வி கணைகள் தொடுக்கப்பட்டு பதிலும் கொடுக்கப்படுகிறது. உதாரணமா வாலி வதம் இருக்கு. வாலி வந்து ராமனை பார்த்து பல கேள்விகளை கேட்கிறான். எல்லா கேள்விக்கும் பயந்து ஓடல, பதில் சொல்றார் ராமன். இதே போல சம்புகன் வதத்துக்கும் கேள்வி கேட்கப்பட்டு பதிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. போய் படிச்சு பாருங்க. வாசகர்களுக்காக இந்த சம்புகன் வதத்தை பத்தி சுருக்கமா ஒரு 2 நிமிஷம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து பல முறை இதே போல தீகா வட்டத்திலும் சரி தீகா மேடையிலும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
தீகா மேடைகள்ல தொடர்ச்சியாக பேச
இந்த சம்புகன் என்பவர் யாருன்னா அந்த காட்டில் இருக்கக்கூடிய வேடூர் குலத்தை சேர்ந்தவர். இவர் இவங்களை கணக்கு பிரகாரம் சூத்திரர்,
ஷெட்யூல் ட்ரைப்
ஷெட்யூல் ட்ரைப். தலைகீழா நின்று தவம் பண்றான். அவன் ஏன் தவம் பண்றான்னா, அந்த ராமாயணத்துல நீங்க போய் பாத்தீங்கன்னா ராமனுக்கு மூதாதையரா இருந்த திரிசங்கு என்பவர். அவர் என்ன செய்யறாருன்னா தவம் ஏற்றி இந்த உடலோடையே, இந்த பூத உடலோடையே சொர்க்கத்துக்கு போறதுக்கு முயற்சி பண்ணி சொர்க்கத்துக்கு போயிட்டார். அப்ப இந்திரன் என்ன பண்ற, இப்படிப்பட்ட நடைமுறை இது வரைக்கும் இல்ல. எல்லாரும் உடலோட வரக்கூடாது, உடலை விட்டு நீத்து விட்டு தான் சொர்க்கத்துக்கு வரும் என்பது உலக நியதி. இந்த மரபை மாற்றி வரா என்று சொல்லி என்ன பண்றார், அவர் கீழே தள்ளி விட்டுறார்.
அதான் திரிசங்கு சொர்க்கம்.
திருசங்கு சொர்க்கம் சொல்றாங்க. அப்ப விஸ்வாமித்திரர் வந்து பெரிய ஒரு காயத்ரி மந்திரத்தை கொடுத்தவர், பெரிய ஒரு ஞானி ரிஷி, அவரால் எல்லாமே செய்ய முடியும். அப்ப கீழே வந்து கொண்டிருக்கக்கூடிய திருசங்குக்காக என்ன பண்ணார், இவரே வந்து தனியாக ஒரு சொர்க்கத்தை ஏற்படுத்திக்கிறார் நடுவானத்துல. அந்த சொர்க்கத்துல நீ இந்திரனாக இரு. ஏன்னா இவருக்கு என்னன்னா ஒரு ஈகோ, நான் ஒரு பெரிய ஆள், என்னால் என்ன செய்ய முடியும். அங்க ஒரு கற்பக விருட்சத்தை ஏற்படுத்துகிறார், அங்க ஒரு காமதேனு எல்லாத்தையும் படைக்க ஆரம்பிக்கிறார். அப்ப உடனே இந்திரன் மற்ற தேவர்கள் எல்லாம் சேர்ந்து வந்து விஸ்வாமித்திரத்தை பார்த்து இந்த மாதிரி உலக ஆர்டர், வேர்ல்டு ஆர்டர் கெட்டு போயிடும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அப்ப இவர் புரிஞ்சுக்கிட்டு சரின்னு வாபஸ் வாங்கிக்கிறார். இனிமேல் இந்த மாதிரி உலக ஆர்டர், வேர்ல்டு ஆர்டர் என்று என்ன இருக்கிறதோ அதை நான் மீறமாட்டேன், யார் மீறினாலும் அதை வந்து நான் எதிர்ப்பேன், தடுப்பேன் என்று விஸ்வாமித்திரர் வாக்கு கொடுக்கிறார். எந்த விஸ்வாமித்திரர் திருசங்குக்காக தனியார் சொர்க்கத்தையே படைத்தாரோ அந்த திருசங்கு ராமனுடைய பாட்டன் வழியில வரக்கூடியவர் தான். புரிஞ்சுதுங்களா? இதெல்லாம் ராமாயணத்தினுடைய கதை படிச்சு பார்த்து பேசணும். இந்த வேர்ல்டு ஆர்டர் நான் காப்பாற்றுகிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார் விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரர் யாரு? ராமனுடைய குரு. ராமனுக்கு போய் காட்டுல பாலகனா இருந்து போகும்போதே எல்லா கலைகளையும் சொல்லிக் கொடுத்தவர் விஸ்வாமித்திரர். இப்ப சம்பூகன் என்ன சொல்றான், விஸ்வாமித்திரர் சொன்ன வாக்கை மீறுவதற்கான தவம் பண்றேன், நான் வந்து இதே போல உடலோட போக போகிறேன், இந்த உலகத்துல இதே போல தவம் செய்யக்கூடிய யாருமே இதே போல அந்த உடலோட சொர்க்கத்துக்கு போக முடியும், அப்படி உலக நீதியை நான் மாற்றப் போகிறேன். அப்ப தன்னுடைய குருநாதருக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ராமர் தான் கொலை பண்றார். இதுதான் ராமாயணத்துல வரக்கூடிய ஒரு கதை. இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவன் சூத்திரன், ஒரு சூத்திரனை ராமர் கொன்னார்.
ராவணர்களுக்காக கொன்னார்.
பிராமணர்கள், அதாவது சூத்திரனுடைய எதிரி வந்து இது ஒரு ஆணவ கொலை. அப்ப ராமர் வந்து வாலியை கொன்னார், அப்ப வானரங்களுக்கு எதிரியா? ராவணன் வந்து ஒரு பார்ப்பனர், ஐயர், இவன் கணக்கு பிரகாரம். அப்போ பிராமணரை கொன்னாலும் பிரம்மஹத்தி தோஷம் வந்து அவர் ராமேஸ்வரத்துல போய் வந்து வழிபடுகிறார். இதெல்லாம் நம்ம ராமாயணத்துல பார்க்கிறோம். அப்ப பிராமணர்கள் எதிரியா ராமன்? எதற்காக ஒரு செயல் செய்யப்பட்டது என்பதை பார்க்காமல் எல்லாத்தையும் ஜாதி கண்ணோட்டத்தை வைத்துக் கொண்டு பார்ப்பது முதல்ல இவருடைய குற்றம். இது முதல்ல. ரெண்டாவது பாருங்க, இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, சூத்திரர்களுக்கெல்லாம் மறுக்கப்படுகிறது. அவர் சூத்திரன்கிறது ராமாயணத்திலே வருகிறது. ஆனால் அவனுக்கு தவம் செய்யக்கூடிய உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இல்லாட்டி தவம் பண்ணுவானா? ஒரு முனிவரோ ஒரு பிராமணனோ ஒரு சத்திரியனோ தவம் செய்யக்கூடிய அந்த தகுதி ஒரு சூத்திரனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, மறுக்கப்படவில்லை. அப்ப எப்படி உங்களுக்கு சமத்துவத்தை பத்தி நீங்க எப்படி ராமாயணம் நீங்க பேச முடியும்? அதே போல ஜாதியை பார்த்திருந்தால் குகனை தன்னுடைய நண்பனாக தன்னுடைய சகோதரனாக ராமன் ஏற்றுக்கொண்டிருப்பானா?
கம்பராமாயணத்துல பாடுறாரு, குகனுடும் ஐவரானோம் முன்பு பின் குன்று சூழ்வான் மகனும் அருவாரானும் சுக்ரீவன் விபீஷணன் எல்லா சகோதரர்கள். இப்படி சொல்லக்கூடிய ஒரு பெரிய மனப்பான்மை ராமனுக்கு இருந்திருக்கிறது. அப்ப ராமாயணத்துல சமத்துவம் இல்லைன்னு சொல்றது போல அபத்தம் எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனோம்னா இவர் வந்து ஹிந்து மதத்தை பத்தி பேசுறாரு. நம்ம இதை பத்தி பல முறை பேசியிருக்கிறோம். ஹிந்து மதத்தை போல சமத்துவம் எங்கேயுமே இல்லைங்கிற சொல்ல முடியும். கோயில இருக்கக்கூடிய நாயன்மார்கள் எல்லாம் பாருங்க, எல்லா ஜாதி சேர்ந்தவங்களும் ஒரே வரிசையில் இருக்காங்க, ஒரே லெவல், ஏற்றத்தாழ்வுலாம் கிடையாது. உங்க கட்சியில் தான் வந்து கூட்டணியில் தான் போனீங்கன்னா இந்த ஜாதிக்கு பிளாஸ்டிக் சேரு உடஞ்சாரு, இந்த ஜாதி வந்து நிக்கணும், இதெல்லாம் உங்க திமுக கூட்டணியில் தான். எங்க கோயில்ல போய் எல்லா சிவன் கோயில போய் பாருங்க, எல்லா நாயன்மாருக்கும் ஒரே ஒரே இடம், ஒரே உயரம் தான், ஏற்றத்தாழ்வு கிடையாது. இப்படி பல உதாரணம் சொல்ல முடியும். அதனால ஹிந்து தர்மத்தில் சமத்துவம் இல்லை என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால் உலகத்துல எந்த மொழியில் சமத்துவமே இல்லைன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு சமத்துவம் கொட்டி கிடக்கிறது ஹிந்து தர்மத்துல. சக்கரை கசக்குன்னு சொன்னா உன்னுடைய நாக்கு மிஸ்டேக், சக்கரை மிஸ்டேக் இல்லை. ஆகவே இவருடைய பார்வையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது இந்த நாக்கு பேசுனதா பின்னாலதான் நாக்கு பேச வச்சதா தெரியல. ஏன்னா இவரே வந்து ஒரு கிரிப்டோ என்று சொல்லி எல்லாம் சில பழைய
இல்லை, கிரிப்டோ இல்லை, அவரோட வீட்டில் யாரோ ஒருத்தவங்க இறந்தவங்க, சிஸ்டரா யாரும் இருந்தா இறந்தப்ப வந்து கிறிஸ்துவ முறைப்படி தான் எல்லாம் பண்ணாங்க, சிலுவையெல்லாம் குத்தி வச்சாங்க.
கிறிஸ்துவரே என்று பண்றாங்க என்று சொல்லி சொல்றாங்க. ஆகவே அதை பற்றி நமக்கு உறுதியான தகவல் தெரியல. பல அரசியல்வாதிகள் பிரபலமா உள்ள பல பேர் வந்து ஹிந்து பெயர்ல தன்னை மறைத்து கொண்டு கிறிஸ்துவர்களாக ம்
இல்லை, இவங்களுடைய கட்சியிலேயே சிந்தனை செல்வன் ஒரு எம்எல்ஏ இருக்கார்.
ம்
அவர் காட்டுமன்னார் கோயிலை சார்ந்தவர்.
ம்
அவர் பேர் வந்து உண்மையான பேர் Paulraj.
ம்
Is a practising Christian.
ம்
ஆனால் அவர் வந்து திருவிளையாடற் புராணத்தை மிகவும் கேவலமாக அதில் எப்படி ஜாதிய வன்மம் இருக்கிறது அப்படின்லாம் கொஞ்ச நாள் முன்னாடி பேசி அதை பார்த்து தாங்க முடியாமல் இப்போ ஞான சம்பந்தம்னு ஒருத்தர் பட்டிமன்றத்தெல்லாம் பேசுவார்ல, அவர் வந்து திருவிளையாடற் புராணம் ஒவ்வொரு நாயன்மாரை பற்றியும் அவர் இப்போ பேச ஆரம்பித்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. அதனால நீங்க அந்த இது சல்மா மாதிரி ராஜாத்தி என்கிற நான் அப்படிங்கிறது அங்க போய் வாக்குறுதி எடுக்கும்போது வெளியில வந்து சல்மா என்கிற கவிஞராக வெளியில வந்து ஹிந்து மதத்தை நம்ம தரக்குறைவாக பேசக்கூடியது. இப்படி வந்து பல போலி வேடதாரிகள் இருக்கிறார்கள். அதனால இவர் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். தவறான தகவல் கொடுத்ததற்காக அந்த எந்த செக்ஷனும் அந்த செக்ஷன்ல இவர் கைது செய்யப்பட வேண்டும். இது முதல் விஷயம். ரெண்டாவது பாருங்க, வேங்கை வயல்ல என்ன சமத்துவம் கிடைச்சது உங்களுக்கு? அவங்க வந்து உங்க சமூகத்தை சேர்ந்தவங்களே கலந்துட்டாங்க சொன்ன உடனே வெக்கமே இல்லாம உடனே போய் கூட்டு சேர்ந்துக்கிறீங்களே. உண்மையிலே நீங்க வந்து சமத்துவம் பேசக்கூடிய ஆளாக இருந்தாலும் அன்னைக்கு நீங்க எதிர்த்து வெளியில வந்திருக்கணும். ஏன் வரல? அப்போ உங்க சமூகத்தை நீங்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்களா அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றீங்க. அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா சூத்திரர்களை பற்றி? All Shudras are they are the, அவங்களுடைய ஆன்செஸ்டர்ஸ் யாருன்னா சூரிய குலத்தோன்றர்கள், ராமன் வழி வந்தவர்கள் சூத்திரர்கள் என்று அம்பேத்கர் புத்தகத்தை எழுதியிருக்கார். போய் படிச்சு பாருங்க. அதனால ஹிந்து தர்மம் சமத்துவத்தை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்படி ஏமாற்றி இருக்க இதை சொல்லி ஏமாற்றக்கூடிய வன்னியரசு போன்றவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். மக்களை குழப்பக்கூடிய மோதலை ஏற்படுத்தக்கூடிய செயலை அவர் செய்திருக்கிறார். இந்த வன்னியர் ராமதாஸ் என்று சொல்லி திருப்பி வந்து வன்னியர் சமூகத்துக்கும் இந்த சமூகத்தின் நடுவில் ஒரு சண்டை ஏற்படுத்தக்கூடிய, மோதல் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பேசியிருக்கிறார். ஆகவே ஜாதி பிரிவினையை தூண்டி ஜாதி மோதலை தூண்டக்கூடிய செக்ஷன் இதெல்லாம் அவர் மேல போடணும், கைது செய்யப்பட வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.